ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பண நெருக்கடி வந்து நீங்கன்னு ஒன்று சொன்னால் குபேர பூஜை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நாம் ஒவ்வொருவரும் வந்து பணத்தை சம்பாதிப்பதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? என்னதான் பணத்தை வந்து சம்பாதித்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் பண நெருக்கடியும் வந்து பண கஷ்டமும் அடிக்கடி ஏற்படத்தான் செய்கிறது. இப்படிப்பட்ட பண நெருக்கடியையும் பண கஷ்டத்தையும் வந்து தீர்ப்பதற்கு என்று இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் குபேர பகவான் இருக்கிறார். குபேர பகவானை வந்து நாம் முறையாக வழிபாடு செய்யும் பொழுது குபேரனின் அருளால் வந்து நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீரும் என்று கூறப்படுகிறது. அதிலும் வந்து குறிப்பாக மிக சிறப்பு வாய்ந்த மாசி மாதத்துல வந்து சில குறிப்பிட்ட நாட்களை நாம குபேர பூஜை செய்யும் பொழுது குபேர யோகம் வந்து கிடைக்கப்பெற்ற பண நெருக்கடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வந்து வாழ முடியும். அந்த பூஜையை நாம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நாங்க இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. குபேர பகவான் என்பவர் வந்து சிவபெருமானின் ஒரு தீவிர பக்தராகத்தான் திகழக்கூடியவராம். சிவபெருமானுக்கு என்று நடத்தக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளையும் வந்து குபேர பகவான் ஈடுபடுவார் என்று கூறப்படுகிறது. அதனால் தான் குபேர பகவானை வழிபாடு செய்வதற்கு மிகவும் வந்து உகந்த மாதமாக வந்து மாசி மாதம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சில நாட்களில் நம்ம குபேர பூஜை செய்யும் பொழுது குபேர பகவானின் அருளை வந்து நம்மால் வந்து பரிபூரணமாக பெற முடியும் என்று கூறப்படுகிறது. அதை பற்றி வந்து நாம இப்ப பார்க்கலாம் வாங்க. மாசி மாதத்துல இந்த குபேர பூஜையை வந்து செய்வதற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கிறது. இந்த நாட்களை ஏதாவது ஒரு நாளை மட்டும் நீங்கள் தேர்வு செய்து நாம் இந்த குபேர பூஜையை வந்து செய்தால் நமக்கு வந்து குபேர யோகம் வந்து உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அந்த நாட்கள் வந்து பிப்ரவரி மாதம் வந்து இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, பதிமூன்றாம் தேதி, இந்த ஆறு நாட்களை வந்து ஏதாவது ஒரு நாளை வந்து நீங்கள் தேர்வு செய்து மாலை ஆறு முப்பது மணியில இருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள்ள வந்து இந்த குபேர பூஜையை வந்து நீங்கள் செய்யலாம். குபேர பூஜை செய்யக்கூடிய நாட்களை வந்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களை எல்லாம் வந்து சந்தனம் குங்குமம் வைத்து கூட நீங்க வாசனை மிகுந்த மலர்களால் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வந்து நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா குபேரனின் படம் இருக்கு இல்லையா, அந்த படத்திற்கு முன்பாக வந்து ஒன்பது அகல் விளக்குகளை வந்து ஏற்றுங்கள். இதுல வந்து சுத்தமான பசுனையும் ஊற்றி வந்து நீங்கள் ஏற்றலாம். மேலும் வந்து இது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். குபேரனின் படம் இல்லைன்னு சொன்னால் கூட பரவாயில்லை, பூஜை அறையில மகாலட்சுமி படம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கூட நீங்க இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். பிறகு வந்து குபேரருக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருட்களை வந்து வையுங்கள். எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னாலும் வெறும் கற்கண்டை மட்டுமாவது நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். பிறகு வந்து குபேரருக்கு இந்த இந்த மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஏழு முறை வந்து உச்சரியுங்கள். இருபத்தி ஏழு முறை உச்சரித்த பிறகு வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செய்யலாம். இந்த தீபமானது குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது எரியணும். இந்த முறையில வந்து குபேரரை நீங்க முழு மனதோடு நினைத்து இந்த மந்திரத்தையும் கூறி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா குபேரனின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதோடு பண நெருக்கடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீரும்.
அது இப்போ வாங்க என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் யசராஜாய வித்மகே வைஸ்ரவனாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை வந்து செல்வ வளத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். குபேர பகவானை இந்த முறையில் முழு மனதோடு நினைத்த மாசி மாதத்தில் நீங்கள் ஒரு நாள் மட்டுமே இந்த பூஜையை செய்து குபேரனின் அருள் வந்து பெறுவதோடு செல்வ செழிப்புடன் வாழலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.